கஷ்டப்பட்டு நெகட்டிவ் ரிவ்யூ பரப்பணுமே, இப்படி ஆயிருச்சேன்னு பல ஹேட்டர்ஸ் புலம்புற அளவுக்கு ஒரு அதிரடி அறிவிப்பை சன் பிக்சர்ஸ் வெளியிட்டாங்க. கரங்கள் ஒசரட்டுமே, Coolie rule is unstoppable, Coolie becomes the highest world wide gross collection in the history of Tamil cinema with four nought four plus crores அப்படிங்கிற அறிவிப்பு. அதாவது இன் ஜஸ்ட் ஃபோர் டேஸ், படம் வெளியான நான்கே நாட்களில், ஆகஸ்ட் பதினாலு ரிலீஸ் ஆச்சு. பதினாலு, பதினஞ்சு, பதினாறு, பதினேழு இந்த நான்கு நாட்களில் நானூற்றி நான்கு கோடியை தாண்டி கூலி திரைப்படம் வசூல் பண்ணியிருக்கு. அதுக்கு கீழே இன்னொரு கேப்ஷன் கொடுத்துருக்காங்க பாருங்க, நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்கலாம். Super star Rajinikanth the record maker and the record breaker அப்படிங்கிறதையும் இப்போது சன் பிக்சர்ஸ் தயாரிப்பு நிறுவனமே சொல்லியிருக்காங்க. பொதுவாக இது மாதிரி புதிய படங்கள் வரும்போதெல்லாம் இவ்வளோ வசூலாச்சு, இவ்வளோ கோடி வசூல், அவ்வளோ கோடி வசூல் அப்படின்னு அந்தந்த நடிகர்களுடைய ரசிகர்கள் சமூக வலைதளங்களில் செய்தியை வந்து பரப்புவாங்க. அதில் பல உண்மையாக இருக்கும், பல பொய்யா இருக்கும். அதில் பெரும்பாலும் மற்ற நடிகர்கள் போடக்கூடிய அந்த வடையெல்லாம் பயங்கரமாக இருக்கும்னு வச்சுக்கோங்க. அது நம்ம பேர் சொல்லி சொல்லலை, பொதுவாக சொல்கிறோம். ஆனால் சூப்பர் ஸ்டாருடைய படங்களுக்கு என்ன ஸ்பெஷல் அப்படின்னா, தயாரிப்பு நிறுவனமே அந்த அறிவிப்பை வந்து அதிகாரப்பூர்வமாக வெளியிடுவாங்க. அந்த வகையில் இதுக்கு முன்னாடி பல படங்கள்லையும் அது நடந்திருக்கு. அதுலேயும் சூப்பர் ஸ்டார் படத்துக்கு நம்ம அந்த கூலி திரைப்படத்தினுடைய ஆடியோ லான்ச்சில் கலாநிதி மாறன் அவர்களுடைய ஸ்பீச்செல்லாம் கேட்டால், அவர் வந்து படத்துக்கு ப்ரொடியூசரா இல்லை சூப்பர் ஸ்டாருடைய ஒரு வெறித்தனமான ரசிகரா அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு மரணமாக ஸ்பீச்லாம் வந்து அவர் கொடுத்துருந்தாரு. அந்த வகையில் இப்போது இந்த அறிவிப்பை வெளியிட்டாங்க அதிகாரப்பூர்வமாக. இதுக்கு பிறகு வந்து யார் என்ன நெகட்டிவ் ரிவ்யூ பரப்பி ஒன்றும் பிரயோஜனம் கிடையாது. ஏன்னா படத்தை தேட்டரில் மக்கள் வந்து அப்படி கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஹாஃபும் சரி, செகண்ட் ஹாஃபும் சரி, சூப்பர் ஸ்டாரை இவ்வளவு எனர்ஜெட்டிக்காக பார்க்க முடியுமா, இவ்வளவு துருதுருப்பாக, இவ்வளவு வேகத்தோட இப்படிலாம் வந்து சூப்பர் ஸ்டாரை நம்ம வந்து பார்க்க முடியுமா அப்படின்னு சொல்கிற அளவுக்கு சமீபத்தில் வந்த இயக்குநர்களில் எப்படி நெல்சன் ஒரு ஸ்டைலில் வந்து சூப்பர் ஸ்டார் நமக்கு ப்ரெசென்ட் பண்ணாரோ, லோகேஷ் கனகராஜ் வேற ஒரு டைமென்ஷனில், அதுவும் அந்த ஃப்ளாஷ்பேக் போர்ஷன்லாம் தாறுமாறாக இருந்துச்சு. அந்த மாதிரி ஒரு எயிட்டிஸில் லுக்கில் சூப்பர் ஸ்டாரை அதே வாய்ஸில் அதே லுக்கில் நம்ம வந்து பார்க்க முடியுமா அப்படிங்கிறதுலாம் வேறு எந்த டேரக்டரும் கற்பனை கூட பண்ணியிருக்காத விஷயம். அதை லோகேஷ் கனகராஜ் வந்து அசால்ட்டாக வந்து நிறைவேற்றி காட்டிட்டாரு. அதுமாரி படம் வந்து மிகப்பெரிய ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் எல்லாருக்குமே கொடுத்துருக்கு. தொடர்ந்து தேட்டருக்கு போய் மக்கள் வந்து படத்தை கொண்டாடிட்டு இருக்காங்க. அதுதான் அந்த வசூல்லையும் பிரதிபலிச்சிருக்கு அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. நீங்கள் கூலி திரைப்படத்தினுடைய இந்த இமாலய வெற்றி குறித்தும் இந்த வசூல் நிலவரம் குறித்தும் உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தொடர்ந்து அடுத்தடுத்து பல்வேறு வீடியோக்கள் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.